திருச்சிற்றம்பலம். சுட்ட சட்டி சட்டுவம் கறிச்சுவை அறியுமோ என்ற உவமை சட்டியில் செய்யப்பட்ட குழம்பின் ருசியை கரண்டிதான் அறியுமா, சட்டிதான் அறியுமா? அக்குழம்பை உண்பவரால் மட்டும் தான் அறிய முடியும். அதுபோல் கல் ஒன்றை நட்டு வைத்து அதை அலங்கரித்து மந்திரம் சொன்னால் நாம் இறைவனை உணர முடியாது. ஓரிடத்தில் அமைதியாய் அமர்ந்து ஆழ்ந்து தியானம் செய்தால் இறைவனை நாம் அறிய முடியும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் என்பதும் சித்தன் போக்கு சிவன் போக்கு என்பது பொன்மொழி. தவ யோகிகளில் தலை சிறந்தவர் திருமூலர். மூல நாடி என்பது எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்புகளையும் நடத்தும் முக்கியமான நாடி. அதன் பெயர் சுழுமுனை. கபால உச்சியில் இருப்பது பிரம்மரந்திரம். அவ்விடம் நான்கு புறமும் இருப்பது சிவாலயம். சிவாலயத்தில் மனம் ஒன்றிவிட்டால் சச்சிதானந்த பெருவழியை காணலாம். அப்படி கண்டுவிட்டால் மரணமில்லா பெருவாழ்வு எய்தலாம். திருச்சிற்றம்பலம்.